அனைவருக்கும் ராஜேஷின் இனிய வணக்கங்கள். பகல்நிலாவோட இந்த தேடல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பழங்காநத்தம் பத்தின மீள்பதிவை தாங்க பார்க்க போறோம். போன பதிவுல பழங்காநத்தத்துல இருக்கிற கோவலன் பொட்டல் பத்தியும் நடுகல் வழிபாட்டை பத்தியும் இங்க இருக்கிற ஊர் சாவடியை பத்தியும் பார்த்தோம். இந்த பகுதியில, அதாவது பழங்காநத்தம் பார்ட்டுல முழுக்க முழுக்க இருளப்ப சுவாமி கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோயில் ரொம்ப தனிச்சிறப்பு வாய்ந்த கோயில். அப்படி என்னடா இதுல தனிச்சிறப்பு இருக்கு அப்படின்றீங்களா? இந்த வீடியோ முழுசா பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க மத்தவங்களுக்கு இதை வந்து சொல்லுவீங்க, அவ்வளவு தனிச்சிறப்பு வாய்ந்த கோயில். அப்படிப்பட்ட கோயிலை பத்தி பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம்.
இந்த கோயிலில் வந்து நீங்கள் விஷக்கடி அப்படின்னு சொல்லி ஏதாவது பூச்சி வட்டை எது கடிச்சிருந்தாலும் சரி, நாகமோ இல்லை தேளோ பூச்சி வட்டை எது கடிச்சிருந்தாலும் சரி, இங்கே வந்து தீர்த்தம் மட்டும் குடி, மூணு வேளை தீர்த்தம் குடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட விஷமாக இருந்தாலும் உடனே இறங்கிடும். நான் சொல்கிற பத்தியப்படி நீங்கள் இருந்தீங்கன்னாவே போதும்.
பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்க இந்த பனிரெண்டு கோபுரங்கள்ல ரொம்ப முக்கியமான கோபுரம், தனித்துவமான கோபுரம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த மொட்டை கோபுரம் தாங்க. இந்த வடக்கு கோபுரத்துக்கு தனி சிறப்பு இருக்குங்க. அதுலயும் இங்க இருக்க மகா முனீஸ்வரருக்கு தனி சிறப்பே இருக்கு. மதுரையில பிறக்கிற ஒவ்வொரு இந்து குழந்தையுமே முத தரிசிக்கிற தெய்வம் அப்படின்னு பார்த்தா இந்த மகாமுனீஸ்வரர் தாங்க. பிறந்து சரியா முப்பது நாள் கழிச்சு இந்த சுவாமியோட சன்னதிக்கு வந்து தங்களோட குழந்தைய வந்து அந்த சுவாமி சன்னதியில வந்து கிடத்தி மனசார வேண்டுவாங்களாங்க. அப்படி வேண்டுறப்ப நம்ம மகாமுனீஸ்வரர் வந்து அந்த குழந்தைக்கு பக்கபலமா இருந்து எதை பார்த்தும் பயப்படாம கடைசி வரைக்கும் அவங்க கூடயே இருந்து காப்பாத்துவாரு அப்படின்ற நம்பிக்கை இன்ன வரைக்கும் இருக்கு. இங்க வந்து வேண்டுனதுக்கு அப்புறம் தான் அவங்களோட குலதெய்வம் கோயிலுக்கே தானே கூட்டிட்டு போவாங்க. நம்ம பழங்காநத்தம் சுற்று வட்டார பகுதியில பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைகளுமே தானே இந்த மகாமுனீஸ்வரரை வேண்டினதுக்கு அப்புறம் நம்ம இருளப்ப சுவாமி கோயிலுக்கு தான் நேரா வராங்கங்க. வந்து இங்க இருக்க இருளப்ப சுவாமியோட சன்னதியில வந்து தங்களோட குழந்தைய வந்து கிடத்தி மனசார வேண்டாங்க. இங்க தர தீர்த்தத்தையும் திருநீரையும் வாங்கி வீட்டுல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தங்களோட குலதெய்வம் கோயிலுக்கே போறத வழக்கமா வச்சிருக்காங்க இந்த ஏரியா மக்கள். இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த கோயில் எங்க இருக்கு, எப்படி போகணும், அங்க இருக்க சிறப்புகள்லாம் வேற என்னென்ன அப்படின்றத பார்ப்போமா வாங்க. கோயிலை நோக்கி நம்ம பயணத்தை வந்து தொடர்ந்தோங்க. நம்ம தெற்கு தெரு சாவடியை தாண்டி நேரா இருக்க ரோட்டை நோக்கி நம்ம பயணத்தை வந்து தொடர்ந்தோங்க. நேரா போய்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்குள்ள மூணு ரோடு வந்து பிரியுங்க. அதுல வலது பக்கத்துல பாத்தீங்கன்னா இருளப்ப சுவாமி கோயில் தெரு அப்படின்னு இருக்கும். அந்த பக்கம் திரும்பி நம்ம பயணத்தை வந்து தொடர்ந்தோங்க.
வளைஞ்சு கொஞ்ச தூரத்திலேயே தானே இருளப்ப சுவாமி கோயில் அப்படின்னு ஒரு கோயில் வந்து இருக்குங்க. ஆனா நம்ம தேடி வந்த கோயில் இந்த கோயில் இல்லைங்க. இது புதுசா இப்ப கட்டின கோயிலுங்க. நம்ம பழமை வாய்ந்த அந்த கோயிலை நோக்கி தாங்க நம்ம பயணத்தை வந்து தொடர்ந்தோங்க. அது எங்கிட்டு போகணும் அப்படின்ற ஒரு பெயர் பலகை வந்து அங்கேயே போட்டிருந்தாங்க. அதை நோக்கி நம்ம பயணத்தை வந்து தொடர்ந்தோங்க. கொஞ்ச தூரம் பயணிச்சதுமே தானே ஒரு சின்ன சந்து மாதிரி வரும். அதை நோக்கி நம்ம பயணத்தை வந்து தொடர்ந்தோங்க. இதுதாங்க அந்த பழமை வாய்ந்த கோயில்.
அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்காநத்தத்துல இருக்க இருளப்ப சாமி கோயில் வந்து இருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான விஷக்கடிகளா இருந்தாலும் இந்த கோயில்ல வந்து தீர்த்தங்கள் தீர்த்தத்தை வந்து மூணு தடவை வாங்கி குடிச்சோம்னா நல்லாயிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எந்த விதமான ஜீவராசியா இருந்தாலும் இங்க வந்து அந்த தீர்த்தங்கள் வந்து கொடுக்குறாங்க. இங்க சொல்ற மாதிரியே தானே பத்தியங்கள் இருந்தா அவங்களுக்கு எந்த விதமான நோயோ எதுவுமே அண்ட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயில்ல இருக்க மித்த விஷயங்கள்லாம் என்ன, ரொம்ப அமானுஷ்யமான விஷயங்களும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு உள்ளுக்கு இருக்க அந்த பூசாரிட்டே போய் கேட்போம் வாங்க.
இந்த பூர்வீக இருளப்ப சுவாமி திருக்கோயில் வந்து இந்து சமய அறநிலையத்துறையை வந்து சார்ந்ததுங்க. இங்க வந்து இலவசமா வைத்தியம் செய்யப்படுதுங்க. இங்க எந்த மாதிரியான வைத்தியம் செய்யப்படுது அப்படின்றத இங்க இருக்க ஒரு பலகையிலேயே தானே தெள்ள தெளிவா விரிவா விளக்கமாவும் எழுதி வச்சிருக்காங்க. அதுபடி பார்த்தோம்னா அங்கயற்கண்ணி மீனாட்சியும் ஆலவாய் சுந்தரரும் கோவில் கொண்டருளிய இந்த மதுரையம்பதியை கொண்ட பழங்காநத்தத்துல எழுந்தருளிய கலியுகத்துல கண்கண்ட தெய்வமா விளங்கி வர்ற ஸ்ரீ இருளப்ப சுவாமியோட திருவருளால மானிடர்ல இருந்து சகல ஜீவராசிகளுக்கும் அங்கத்துல ஏற்படுற சகல விதமான விஷ சம்பந்தமான நோய்களை வந்து இருளப்ப சுவாமியோட புண்ணிய தீர்த்தத்தால குணமடைய செய்யலாம் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம இங்க எப்படி பத்தியம் இருக்கணும் அப்படின்றத எழுதப்பட்டு, என்னென்னலாம் சாப்பிடணும் எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் தெளிவா இங்க வந்து எழுதி வச்சிருக்காங்க. நம்ம சாப்பிடுறதுல எதெல்லாம் சேர்க்க கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு, அவரைக்காய், பீக்கங்காய், கோழிக்கறி, செம்மறியாட்டுக்கறி, கோழி முட்டை இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. எதெல்லாம் நம்ம சாப்பாடுல வந்து சேர்த்து கொள்ளணும் அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்றத சுவாமியை வந்து தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம்.
பீன்ஸு, பீட்ரூட்டு, முள்ளங்கி, லூக்கல், வெண்டைக்காய், பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து தாளிக்காம தேங்காய் சேர்க்காம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுல பால், மோர், தயிர் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இவங்க சொல்ற மாதிரி இந்த பத்திய முறையை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா எந்த விதமான விஷமுமே இறங்கிரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இங்க தீபாராதனை முடிஞ்சு அதுக்கப்புறம் திருநீர் கொடுத்ததுக்கு அப்புறம் இங்க கொடுக்குற இந்த தீர்த்தம் தாங்க ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. இந்த தீர்த்தம் தான் நமக்கு இருக்க நோய்ப்பிணிகள்லாம் தீர்க்கும் அப்படின்னு இங்க நம்பப்படுதுங்க. வர்ற ஒவ்வொருத்தவங்களுக்குமே தானா கடவுளை வேண்டி மூன்று முறை வந்து இந்த தீர்த்தம் வந்து நமக்கு தரப்படுதுங்க. இங்க பூரா பூச்சி இது மாதிரியான விஷக்கடிகளுக்கெல்லாம் எந்த மாதிரியான பத்திய முறை இருக்கணும் அப்படின்றத இவங்க சொல்லி இந்த தீர்த்தத்தை வந்து தர்றாங்க. அதுபடி ஃபாலோ பண்ணோம்னா அது நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இந்த கோயிலில் வந்து நீங்கள் விஷக்கடி அப்படின்னு சொல்லி ஏதாவது பூச்சி வட்டை எது கடிச்சிருந்தாலும் சரி, நாகமோ இல்லை தேளோ பூச்சி வட்டை எது கடிச்சிருந்தாலும் சரி, இங்கே வந்து தீர்த்தம் மட்டும் மூணு வேளை தீர்த்தம் குடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட விஷமாக இருந்தாலும் உடனே இறங்கிடும். நான் சொல்கிற பத்தியப்படி இங்கே இருந்தீங்கன்னாவே போதும். பெட்டியை தான் சாமி வச்சுருக்கோம். ஆனால் பெட்டிக்கு உருவம் சிவனோட அம்சம்ன்றனால சூலாயத்தை உள்ளே வச்சுருக்கு.
சரி,
உருவம் வேணுன்றக்கா உருவத்தை வெளியே வச்சு வச்சுருக்கோம். உருவம் தான் வெளியே பார்த்துக்கோங்க.
இது வந்து உள்ளுக்கு இருக்க சாமியோட உருவம்.
ஆமாம், உள்ளே இருக்க பெட்டி பெட்டியை தான் சாமி வச்சுருக்கோம்.
ஆ சரி
உருவம் தேவைன்றக்காக வெளியே வச்சுருக்கோம்.
சரி சரி.
சூலாயம் வச்சுருக்குது சிவனோட அம்சம்ன்றதுக்காக சூலாயம் உள்ள வச்சுருக்கு.
ம் சரி.
அது மீனாட்சி,
மீனாட்சி அம்மன்.
அவர் கருப்பு
கருப்பரும் மீனாட்சியும் காவல் நிற்க பிரகாரத்துல மிக அழகா சூலாயுதமும் பெட்டியோடையும் நம்ம இருளப்ப சுவாமியை வந்து காட்சி தர்றாருங்க. இவருக்கு வந்து முட்டையும் பாலும் இங்க வைக்கப்படுதுங்க.
சிவனோட அம்சம் அப்படின்றதுனால நந்தி நம்ம வச்சிருக்கோம்.
நந்தி வச்சிருக்கு. சிவனோட சிவன் கோயில்ன்றக்காக நந்தி வச்சிருக்கு.
ம்.
ரொம்ப பழமையான திருக்கோயிலா இருந்தாலும் வெளியில வந்து பழமையை வந்து காட்சி தந்தாலும் உள்ளுக்க பார்த்தோம்னா நல்லா டைல்ஸ் அதுன்னு போட்டு அழகழகா ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வண்ணங்கள்லாம் தீட்டி புதுப்பொலிவோட ரொம்ப ரம்மியமா காட்சி தருதுங்க. ஒவ்வொரு கடவுளையும் கண்குளிர பார்த்து தரிசிக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம மனசுல ஏற்படுற குழப்பங்களையும் சந்தேகங்களையும் இங்க சொன்னோம்னா அதற்கான முழு தீர்வையும் இங்க வந்து சொல்றாங்க. அதுவும் இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாங்க. இங்க இருக்க எல்லா தெய்வங்களுக்குமே தானே சிறப்பான முறையில அர்ச்சனைகளும் ஆராதனைகளும் நடைபெறுதுங்க. அதெல்லாம் நீங்க பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
இந்த கோயிலுக்குள்ள வந்ததுமே தானா மன நிம்மதியும் நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தூண்டுறது அப்படியே தானே நம்மளால இயல்பாவே தானே அதை வந்து உக்கிரகிக்க முடியுதுங்க. அதை வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியுதுங்க. அப்படியே தானே அந்த ரம்யமான சூழ்நிலையில நம்ம மனசு வந்து ரொம்ப அமைதியாகவும் நல்ல ஒரு சூழ்நிலையில இருக்கிறத உணர முடியுதுங்க. இங்க இருக்க நவகிரகங்கள்லாம் எந்த மாதிரியான உடை உடுத்த வேண்டும் அப்படின்றத சரியா பார்த்து அதற்கேற்ற மாதிரி உடை உடுத்தியிருக்காங்க. ரொம்ப அழகா ரம்யமா இருக்குங்க.
நவகிரகங்கள். இந்த கோயில் கட்டி எவ்வளோ வருஷம்னே இருக்கும்?
இந்த கோயில் கட்டி எப்படி ஒரு இரநூ இரநூறுலேருந்து முந்நூறு, இரநூத்தம்பது வருஷம், முந்நூறு வருஷம் இருக்கும்.
இரநூத்தம்பது முந்நூறு வருஷம் இருக்கும்.
இரநூறுலேருந்து முந்நூறு வருஷத்துக்குள்ளே இருக்கும்.
ம். இதான் கோயிலில் நம்ம இது பண்ணுறதோட இது.
ஆமாம், கோயில் எப்படி உள்ளே வந்ததுன்றக்கான இது
ஆ.
நான் இப்போ சொன்னதான்.
ம்.
இந்த பலகையில தான் இந்த கோயிலோட பெருமையை பற்றியும் இந்த கோயிலில் என்ன மாதிரியான வைத்தியம் செய்யப்படுது அப்படின்றத பற்றியும் என்னென்னலாம் சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே தானே இதில் பொறிக்கப்பட்டிருக்குங்க. ஆலய தூய்மை ஆத்ம சேவை அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆலயம் வந்து நல்லா சீரா சிறப்பா பராமரிக்கப்பட்டு வருதுங்க. இங்க வர்ற பக்தர்கள் வந்து இருளப்ப சுவாமியை வேண்டிட்டு முட்டையை வந்து காணிக்கையா வந்து படைக்கிறாங்க. அந்த முட்டை வந்து பிரகாரத்துல வைக்கப்படுதுங்க. அந்த முட்டையை வந்து இங்க குடிகொண்டு இருக்கிற நல்ல பாம்பு வந்து தினைக்கு வந்து சாப்பிட்டு செல்றதா சொல்லப்படுதுங்க. முத அதை தங்கியிருந்த புத்து இங்க இருந்ததாகவும் அது வந்து உடையப்பட்டதுனால அந்த இடத்துல வந்து இப்ப கோயில் கட்டப்பட்டிருக்குங்க. கோயிலேயே தானே இன்னமும் அந்த பாம்பு இருக்கிறதாவும் அதுதான் வந்து சாப்பிட்றதாவும் சொல்லப்படுதுங்க.
இங்கே இந்த முட்டை இதெல்லாம் எதுக்குன்னு வைக்கிறோம்?
நாகம் இருக்கு, நாகம் வந்து சாப்பிடும்.
இங்கே எது ஏற்கனவே இருந்துச்சா? இன்னும் இருக்கா? நாங்கள் அப்படியா?
ஆமாம், இப்பயும் வந்து இருக்காங்க, இப்பயும் வந்து இருக்காங்க.
நான் இங்கே எப்பப்பெல்லாம் நல்ல இந்த விழாக்கள் இதெல்லாம் வைப்பாங்கல்ல, அது என்ன?
சிவ மாசி களரி, அப்புறம் ஆணில் ஆணியில் ஒன்று நடக்கும். ஆணி கோயில் திருவிழா ஆணியில் மாசி களரி நடக்கும்.
ம். அன்னைக்கெல்லாம் நல்லா விசேஷமாக இருக்கும்.
ஆணியில் நல்லா.
கோயிலுக்கு வெளியே இருக்க பிரகாரத்தை சுத்தணும்னா முதல் தட்சிணாமூர்த்தி இருக்காரு. சிறப்பான வேலைப்பாடோட அந்த சிலை வந்து இருக்கு. அந்த கட்டிடம் இருந்த பகுதியில தான் பாம்பு புத்து இருந்ததா சொல்லப்படுதுங்க. கோயில் பிரகாரத்துக்கு பின்னாடி அப்படியே தானா சிவலிங்கேஸ்வரரோட சிலை வைக்கப்பட்டிருக்குங்க. அதுல சிவன் வந்து அப்படியே வெளியில தெரிகிற மாதிரி, லிங்கத்துக்கு வெளியில தெரிகிற மாதிரி அருமையா காட்சி அளிக்கிறாரு. அதுக்கு அப்படியே தானே பக்கத்துல பார்த்தோம்னா சிவனுக்கே உரிய வில்வ மரம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. வில்வ மரத்துக்கு பக்கத்துல ஒரு கட்டிடம் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. இந்த கட்டிடம் வந்து ரொம்ப புனிதமானதா கருதப்படுதுங்க. ஏன்னா இந்த கட்டிடம் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து பாம்பு புற்று இருந்ததா சொல்லப்படுதுங்க. அப்ப பக்தர்கள்லாம் இங்க வந்து பாலும் முட்டையும் வச்சு வணங்கப்பட்டு வந்த இடம் இப்ப வந்து கட்டடமா கட்டப்பட்டிருக்குங்க.
இன்னமும் இங்க வர்ற பக்தர்கள் வந்து பாலும் முட்டையையும் நம்ம இருளப்ப சுவாமிக்கு படைக்கிறத ஒரு வழக்கமா வச்சிருக்காங்கங்க. இந்த முட்டைகள்லாம் எடுத்து எங்கேயுமே வைக்கிறது இல்லைங்க. இன்னமும் அந்த பாம்பு தான் வந்து அந்த முட்டையையும் பாலையும் சாப்பிட்றதா சொல்லப்பட்டு வந்துகிட்டு இருக்குங்க. இந்த கோயிலுக்கு வந்தோம்னா நம்ம மனசுல இருக்க குழப்பங்கள்லாம் தீர்ந்து ஒரு மன அமைதி வந்து கிடைக்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இவ்வளவு பழமையான கோயிலை இன்னமும் இப்படி பாதுகாத்து வச்சிருக்கிறது நம்ம பழங்கானத்துக்கும் நம்ம மதுரைக்கும் பெருமைதாங்க. கோயில் பிரகாரத்துல அழகான அலங்காரத்தோட நம்ம அம்மனும் காட்சி அளிச்சாங்கங்க. அவங்களையும் கண்குளிர தரிசிச்சுட்டு நம்ம ஒரு சில கேள்வியை வந்து பூசாரிட்ட வந்து கேட்டோங்க.
முன்னாடி ஒரு கோயில் இதே மாதிரி இருக்கலானே, அதுக்கும் இந்த கோயிலுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
இது வந்து பூர்வீகமான கோயில். அவங்க வந்து இங்கே பிடிமண் எடுத்துகிட்டு போய் தான் கட்டியிருக்காங்க. இதுதான் பூர்வீக கோயில். இங்கே இருக்கிற மாதிரி இங்கே வராது.
ம்.
அங்கே சௌரியமான அவங்களே இங்கே தான் அனுப்பிவிடுவாங்க. பின்னாடி இருக்க கோயிலுக்கு போங்க, அதான் பூர்வீக கோயில்னு சொல்லி அவங்களே அனுப்பிவிடுவாங்க. இங்கே பின்னாடி இருக்கிறது பெரும்பாலானவங்க தெரியாதனால இங்கே வர்றதில்லை. புதுசாக வரவங்க அவங்க முன்னாடி இருக்க கோயிலை பார்த்துட்டு அப்படியே அங்கேயே சாமி கும்பிட்டு போயிடுறாங்க. தெரிஞ்சவங்க பழைய ஆளுகள் இங்கேயே வந்து இங்கே தான் முதல் வருவாங்க. வந்துட்டு தான் மற்ற கோயில் இருக்குது.
சரி, ரொம்ப நன்றிண்ணே. நன்றிண்ணே.
அதே மாதிரி அவங்க நோட்டீஸ் இந்த மாதிரி அடிச்சு கொடுப்பாங்க.
ம் ம் ம்
நம்ம வாக்கு தான், நம்ம வாக்கில் சொல்கிறது கண்டிப்பாக பலிக்கும். அவங்க நோட்டீஸ் அடிச்சு கொடுப்பாங்க, நம்ம வாக்கில் சொல்லுவோம்.
ஓ சரி சரி சரி. வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆண்டவனே வேண்டிக்கிட்டு. இந்த பெட்டியில் என்ன இருக்கோ அது என்ன அது?
சாமியோட ஆபரணங்கள், இப்போ உடைகள் எல்லாமே.
ம் எல்லாமே. சரிண்ணே.
ஆ சரி.
அங்கிருந்து புறப்பட்ட நம்ம புதுசா கட்டின இந்த இருளப்ப சுவாமி கோயில்லையும் போய் வழிபட்டோங்க. இங்கேயும் நம்ம பழைய இருளப்ப சுவாமி கோயில்ல இருந்த மாதிரியே தானா சூலாயுதமும் பெட்டியும் வச்சுதாங்க வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போய் நம்மளும் வழிபாடை வந்து தொடங்கினோங்க. நம்மளை பார்த்ததுமே தானா அங்கேருந்து அம்மா வந்து நம்மகிட்ட வந்து கலையான முகத்தோட என்னப்பா பண்ணுது, உடம்புக்கு எதுவும் பண்ணுதா, என்ன காரணத்துக்காக தீர்த்தம் வேணும் அப்படின்லாம் விசாரிச்சாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கம்மா, ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா இருக்கும் அப்படின்றதுமே நமக்காக அவங்க வந்து தீபாராதனையெல்லாம் கட்டி கொண்டாந்து நமக்கு தந்துட்டு அப்படியே தானே நமக்கு தீர்த்தமும் தந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே தானே அந்த கோயிலில் கொஞ்சம் நேரம் அமர்ந்துட்டு மனசு நிம்மதிப்பட்டுட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம வந்து கிளம்புனோங்க. இங்கே தர்ற அந்த தீர்த்தத்தை பற்றி நமக்கு தெரிஞ்சதுனால இதை சாப்பிட்றப்ப நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுற மாதிரி ஒரு உணர்வு வந்து ஏற்படுதுங்க. பழைய இருளப்ப சுவாமி கோயிலில் இருக்க மாதிரி நிறைய சிலைகள்லாம் இங்கே வந்து இல்லைங்க. இங்கே வந்து இந்த பெட்டியும் சூலாயுதம் மட்டும்தாங்க உள்ளுக்க வந்து இருக்கு. வலதுபுறத்தில் ஒரு விநாயகர் சிலை மட்டும்தாங்க இருக்கு. இந்த கோயிலோட வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் வந்து சின்னதாக கட்டியிருக்காங்க. அதில் பார்த்தோம்னா காளியம்மன் வந்து அழகா தெய்வீகமாக காட்சி தராங்க. அவங்கள பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. அந்த அம்மனோட முகத்தை பார்க்குறப்ப அப்படியே தானே தெய்வீக கலையோட நம்மளை பார்த்து சிரித்து பேசுகிற மாதிரி அவ்வளோ அற்புதமாக அப்படியே கலைநயத்தோட வச்சுருக்காங்க. அதை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அதுக்கு கண்கோடி வேணும். அந்த காட்சியை தான் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.